வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இது வந்து குரூப் 2A mains அதற்குரிய டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல். நீங்க ஒரு முதல் 2 டெஸ்ட் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். கீழே ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்கும், சரிங்களா? கூகுள் ஃபார்ம் இந்த வீடியோ கீழே அதை ஃபில்அப் பண்ணுங்க. அல்லது இந்த நம்பருக்கு WhatsApp அனுப்புங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு குரூப் 2A mains அந்த கொஸ்டின்ஸ் வித் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். வெரி நாமினல் ஃபீ தான். இலவசமாக 2 டெஸ்ட் நீங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ கேள்விகள் வந்து ரொம்ப தரமாக இருக்கும். எப்படி எக்ஸாம்ஸில் கேட்குறாங்களோ அதே மாதிரி இருக்கும். தமிழ்ல இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும், with explanations for each and every questions இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். வித் எல்லாத்துலேயும் கரண்ட் அஃபேர்ஸ் இன்புட்டோடு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சிலபஸ்லையும் நீங்கள் பார்க்கலாம், அது கீழே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி syllabus Tamil medium, English medium வேணும்னாலும் இந்த நம்பருக்கு WhatsApp அனுப்புங்க. அது கீழே உள்ள கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க. உங்கள் மெயிலுக்கோ வாட்ஸ்அப்புக்கோ உங்களுக்கு அனுப்பப்படும். நமக்கு தெரியும், GROUP-4 போன்ற தேர்வுகள்லேயே கடந்த ஒரு 2 வருடங்களாக குறிப்பாக சொல்ல போறதுன்னா கேள்விகள் எல்லாமே புத்தகத்தை தாண்டி தான் கேள்விகள் கேட்கப்படுகிறது. சிலபஸ்ல இருந்து எடுக்கிறாங்க, பட் புத்தகத்தை தாண்டி. அது இந்த குரூப் 2A mains அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ப்ரிலிம்ஸோட மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கணக்கீடுல எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த மெயின்ஸ்ல நீங்க என்ன மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு வந்து வேலை. இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போன வருஷம் வந்து லாங்குவேஜ் இருந்தது, அதுல கொஞ்சம் அனாமலி இருந்தது, கொஞ்சம் டிஃபரன்ஸ் வித்தியாசம் இருந்தது. இந்த இடம் லாங்குவேஜ் கிடையாது. ஸோ பொது அறிவு, அதுக்கப்புறம் மென்டல் எபிலிட்டி அண்ட் ரீசனிங் அப்படிங்கிற இது மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய மதிப்பெண்களை மட்டுமே வச்சு தான் உங்களுக்கு வேலை. இதுல இன்டர்வியூவும் கிடையாது, குரூப் 2 கூட இன்டர்வியூ கிடையாது. ஸோ அதனால கேள்விகள் எல்லாமே அந்த எக்ஸாமினேஷன்ல எப்படி கேட்கறாங்களோ அந்த தரத்துடன் இருக்கும். அதனாலதான் நீங்க 2 கேள்வித்தாள்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்க வந்து அதுக்கப்புறம் கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் வருமா வராதா, ஸோ இதெல்லாமே நான் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிட்டேன். இந்த குரூப் 2 2Aயோட கட் ஆஃப், குரூப் 2 2Aயோட கட் ஆஃப் வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்துடும், சரிங்களா? நாளைக்கு குரூப் 2 2Aயோட கட் ஆஃப் அது எல்லாமே டேட்டா எல்லாமே அனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனுடைய கட் ஆஃப். ஸோ அது மாதிரி சில பேர் பார்டரில் இருப்பீங்க, எனக்கு வருமா வராதா அப்படிங்கிறது தெரியாத இருக்கிறவங்க. ஸோ நீங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட இந்த இலவச தேர்வுகளில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது வெரி நாமினல் ஃபீ நீங்கள் கட்டிட்டு கூட இந்த டெஸ்ட் பேட்சோ அல்லது வகுப்புகளோ அட்டன் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் ஒரு 500 rupees 1000 rupees பே பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் வந்த பின்னாடி வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ பள்ளி புத்தகத்தை தாண்டி பெரும்பாலான கேள்விகள் இருக்கும், ஆனால் சிலபஸ் படி இருக்கும், ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்குரிய ஃபீ வந்து 3000 ருபீஸ். அதை நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட பே பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த தேர்வுகள் தவிர கூடுதலாக 6000 வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 12,500 வினாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர உங்களுக்கு வந்து ஆடியோ, வீடியோ நோட்ஸும் உங்களுக்கு அனுப்பப்படும். அது தனியாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே ஒரு TELEGRAM channels இருக்குது, அது மூலமாக உங்களை அனுப்பப்படும். அதற்கப்புறம் ஒரு ஆப்லேயும் உங்களை இணைத்து விடுவோம். இந்த ஆப் மூலமாக உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே அனுப்பப்படும். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணால் அந்த கீழே இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதில் மெயினாக உங்களுடைய மெயில் ஐடி தேவை, அவ்வளோதான். அல்லது வந்து அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் இரண்டு தேர்வுகள் கூட அட்டன் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வுகளுக்குரிய அதற்குரிய உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் மட்டுமில்லாது அதற்குரிய உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், அந்த சோர்சஸ்க்குரிய மெட்டீரியல்ஸ், அந்த டீட்டெயில்டு மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு வந்து ஆப் மூலமாக படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாமே நீங்கள் இந்த நம்பருக்கு சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, எல்லாமே உங்களை இணைச்சி விடுவோம் அதில். ஸோ முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reasoning and intelligence, general intelligence ரீசனிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதற்கு வகுப்புகளும் உண்டு, சரிங்களா? அந்த வகுப்புகளும் நீங்கள் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியத்துவம். ஆல்மோஸ்ட் எல்லா டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் இருக்கும் அல்லது கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். அந்த வடிவத்தை தான் வடிவத்திருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இதோட PDF, இந்த டெஸ்ட் பேப்பர்ஸோட டெஸ்ட் ஷெடியூலோட PDF as well as syllabus வந்து உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியத்துலையும். ஸோ இந்த 2026க்கான group 2A main syllabus, so Tamil medium as well as English medium. So இது வந்து உங்கள் மெயிலுக்கு வந்து அனுப்பப்படும். அந்த கீழே உள்ள கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிருங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜும் அனுப்பிச்சிருக்கு 9840398093. ஸோ இந்த குரூப் 2A மெயின்ஸ்க்குரிய syllabus in Tamil medium as well as in English medium. சொன்ன மாதிரி தேர்வு கேள்விகள் வந்தும் அப்புறம் வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து ரெண்டுமே தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், அது ரெண்டுலேயுமே ரிசல்ட் வருமா வராதாங்கிறவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு இதனுடைய கட் ஆஃப் நாளைக்கு வந்து இதே YOUTUBEல வந்து பாருங்கள், இதே எங்கள் சேனலில் பாருங்கள். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, அதில் பாருங்கள். நம்ம ஆன்லைன் வகுப்பை 2010 இருந்து நம்ம ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கடந்த 15 ஆண்டுகளாக லைவ் ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். So join Radian IAS Academy for result oriented coaching at affordable cost. Thank you. நாளைக்கு கட் ஆஃப் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.